மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குபேரனுக்கு வாழ்வளித்த திருவாப்புடையார் திருக்கோயிலை பற்றி தான். பிரம்ம தேவனின் வழியில் வந்த புண்ணியசேனன் என்பவர் ஒரு சிவபக்தர். இவர் உலகில் உள்ள எல்லா செல்வங்களுக்கும் அதிபதியாவதற்காக அகத்தியரின் ஆலோசனைப்படி இத்தலத்திற்கு வந்து கடும் தவம் இருந்தார். புண்ணியசேனனின் தவத்தில் மகிழ்ச்சி அடைந்த ஆப்புடையார் தாயார் சுகந்த குந்தலாம்பிகையுடன் தோன்றி புண்ணியசேனனின் விருப்பமான உலக செல்வங்களுக்கெல்லாம் அதிபதியாக்கினார். உலக செல்வங்களுக்கெல்லாம் அதிபதியாகி விட்டதால் கர்வம் கொண்டு செயல்பட்டார் புண்ணியசேனன். இதனால் இவர் பார்வையை இழந்தார். உயிர்கண்டமும் உண்டானது. புண்ணியசேனன் தன் தவறை உணர்ந்தார். இறைவனை மீண்டும் மனமுருகி வேண்டிக் கொண்டதால் இறைவனின் கருணையால் மீண்டும் பார்வையை பெற்றார். ஆப்புடையார் இவரை குபேரன் என்று அழைத்து மீண்டும் நல்வாழ்வு தந்தார். அன்று முதல் சங்கநிதி, பதுமநிதி என்ற இரு செல்வங்களோடு வடக்கு திசையை காத்து வருகிறார். ஆலயத்தில் சிவபெருமானை வணங்கிவிட்டு இல்லத்திற்கு செல்லும் ஒவ்வொரு அடிக்கும் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். நாமும் இத்திருக்கோயிலுக்கு சென்று அந்த பலனை அடைவோம்.